Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள், குறிப்பாக அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்களும் தலித் மக்களுமாக இருக்கக்கூடிய நபர்கள் வாடகை வீட்டில் தங்கியிருக்கும் போதோ இல்லை ஒரு வீடை வாடகைக்கு தேடும் போதோ அவங்க என்னென்ன மாதிரியான சிக்கல்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதை பேசுகிறதுக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நான் இந்த வீடியோவில் பேச போகிற எல்லா விஷயங்களையும் வந்து ஆல்ரெடி வந்து பிபிசி தமிழில் வந்து ஒரு கட்டுரையாகவே அதில் எழுதியிருக்கிறாங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து இந்த வீடியோவில் நான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேச போகிறேன். எல்லாருக்குமே வீடு அப்படிங்கிற சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. வாழ்நாளில் எப்படியாவது கடைசி காலத்துக்குள்ளே சொந்த வீடு வாங்கிடணும், அதில் குடிபெயரணும், குழந்தைங்க குட்டியோட வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு கனவாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து எப்படி வந்து வண்டி வாங்குறது ஒரு கனவோ அதே மாதிரி தான் வீடு வாங்குறது. வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப்பில் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பார்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட வீடு வாங்குறதுக்காக, சொந்தமாக வீடு வாங்குறதுக்காக எல்லோரும் வந்து ரொம்ப பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லோருக்குமே ஏற்பட்டிருக்கும். சொந்த ஊர்களில் இருக்கிறவங்கள தாண்டி பொருளாதார ரீதியாகவோ இல்லை வேறு சில காரணங்களுக்காகவோ சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு புலம்பெயர்ந்து வரக்கூடிய நபர்கள் வாடகைக்கு வீடு பார்த்து தங்கியிருக்கும் போது மதம் அப்படிங்கிற பேரில், சாதி அப்படிங்கிற பேரில், உணவு பழக்கங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக அவங்க என்ன மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆட்படுறாங்க, இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிதளவில் வெளியில் பேசப்படுறது கிடையாது. குறிப்பாக முஸ்லீம் மதத்தவராக இருந்தாலும் சரி, தலித் மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வீடு கிடைக்கிறது இல்லை, அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆய்வின் அடிப்படையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் பொதுப்படையாக ஒரு நாலு பேர்கிட்ட மட்டும் கேட்டுட்டு இப்படிதான்ப்பா இருக்குது சிட்டிஸ்லையுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி அப்படிங்கிற ஒரு ஆய்விதழ், ரிசர்ச் மேகசின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து இயங்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி, நொய்டா, குர்கான், ஃபாசியாபாத் இது மாதிரியான தலைநகரை, அங்கே இருக்கக்கூடிய த தல் டெல்லி தலைநகரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு முக்கிய இடங்களில் ஒரு ஆயிரத்தி நானூற்றி சொச்சம் நபர்கள் கிட்ட வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டு அவங்கள ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் மூலமாக கிடைத்த தகவல்களை வைத்து அவங்க வந்து ஒரு அறிக்கை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதுதான் வந்து அந்த ரிப்போர்ட்டில் ரிசல்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்குது. வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட கேட்கறத மட்டும் வச்சு எப்படி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது டெல்லி டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே ஓரளவுக்கு தமிழ்நாட்டு அளவுலையுமே இந்த பக்கமுமே வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்கிட்டையுமே கேட்டு அவங்க அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க பிபிசி தமிழில்.
டெல்லி இது மாதிரியான இடங்கள்ல விசாரிச்ச வரைக்கும் அவங்களுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல்வி, பொருளாதாரம் இது எல்லாத்தையும் தாண்டிட்டு ஒரு சாதியின் பெயர்லேயோ ஒரு மதத்தின் பெயர்லேயோ எவ்வளோ விஷயங்கள் இது மாதிரியெல்லாம் நடக்குது. இந்த கல்வி, பொருளாதாரம் இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு அவங்க சாதியை மட்டுமே இல்லை மதத்தை மட்டுமே பிரதானப்படுத்தும் போது இதெல்லாமே ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. கல்வியோ பொருளாதாரமோ நம்ம என்னதான் வந்து பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் பொருளாதாரத்தில் பெரிய இடத்துல இருந்தாலும் கூட இந்த மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் நாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து அந்த ஆய்வில் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே மட்டும்தான் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே கொஞ்சமாக வந்தோம் அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நம்ம பார்த்தோம். இதுக்கான விஷயங்களாக எங்கெங்கெல்லாம் வேற எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்லேயும் இது மாதிரியான நிலைமை தான் வந்து இருக்குது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா குஜராத்தில் இரண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வந்தது. அங்கே பல்வேறு மக்களும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் கூட அங்கேயும் சாதி மதம் எல்லாமே பார்க்கப்பட்டது. அவங்களுக்கான அந்த வாழ்வியலுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை பண்ணி கொடுக்கறதுல கூட அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப கசப்பான உண்மையாக இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான மக்களுமே அந்த பூகம்பத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவங்களுக்கான நிவாரணத் தொகை கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி கொடுக்கும் போது முஸ்லீம் மதத்தினுடைய மக்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதியினர் வந்து அவங்களுக்கான அந்த முழு நிவாரண தொகையும் கொடுக்காம அவங்களுக்கான அடிப்படை வசதிகள்ல இருந்து மின்சார வசதி இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுக்காம அவங்க அவங்க எல்லாருமே அந்த பூகம்பம் ஏற்படுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பொருளாதார சிக்கல்ல இருந்தாங்களோ இந்த நிவாரண முகாம்கள்ல இருக்கும் போதுமே அவங்க அதே மாதிரி தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, டெல்லி, குஜராத் இந்த பக்கம்லாம் இப்படி இருக்குப்பா, சென்னை இல்ல இந்த பக்கம் சவுத்துல வந்தாலும் இப்படிதான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கேயுமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. இன்னமும் கூட சென்னை போன்ற பெருநகரங்கள்லையுமே கூட வாடகைக்கு விடும்போதுமே வந்து நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. நீங்க வந்து இந்த மதத்தினராக தான் இருக்கிறீங்களா, அசைவம் சாப்பிடக்கூடாது, இந்த கம்யூனிட்டியாக இருக்கக்கூடாது, சாதி பார்த்து வீடு கொடுக்கக்கூடிய இன்னும் நிறைய இடங்கள் வந்து சென்னை முதற்கொண்டு எல்லா இடங்கள்லையுமே வந்து இருக்கத்தான் செய்யுது. இது பற்றி பிபிசி தரப்புல இருந்து ஒரு சில நபர்களை அணுகி பேசியிருக்கிறாங்க. அவங்களுமே வந்து பிரபலமான நபர்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்குமே வந்து மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலேயோ வந்து இதே மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத அதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இங்கே இருக்கக்கூடிய நபர்களாக யார்கிட்டலாம் அவங்க போய் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே மிகவும் பரிச்சயமான நபராக அதில் முதல்ல குறிப்பிட்டிருந்த பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா manusiyaputhiran. இவரை இவருடைய கவிதைகளை படிக்காத நபர்களே பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அவர் தனிப்பட்ட விதத்துல அவர் வந்து ஒரு கட்சியின் சார்பாக இருக்கிறார், பேசுறார், அதை எல்லாத்தையும் விடுத்துட்டு ஒரு கவிஞராக அவருடைய கவிதையை ரசிக்காத நபர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு யதார்த்தமான வார்த்தைகள்ல ஆமால்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய எல்லா கவிதைகளையும் ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு நபர் தான் manusiyaputhiran. ஆனா அவருமே வந்து கிட்டத்தட்ட சென்னையிலுமே வாடகைக்காக வீடு தேடும் போது பல இடங்கள்ல வந்து வீடு தேடி இருக்கிறாரு அப்படிங்கிறத அவருமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்னதான் வந்து நான் உங்க ரசிகராக இருக்கேன், உங்களுடைய கவிதைகளாக நான் படிச்சிருக்கிறேன், உங்களை நீங்கள் ஒரு பிரபலம் இல்லை அரசியல் கட்சி சார்புடையவராக இருக்கீங்க, அரசியல் பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட எல்லாரும் சொன்னாலும் கூட, ஆனால் வாடகைக்கு வீடு தரும்போது ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து சப்மிட் பண்ணும்போது என்னுடைய இயற்பெயரை பார்த்துட்டு அவங்க வந்து கொஞ்சம் தயங்குறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எத்தனை தடவை அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இது மதத்தின் பெயரால் இது நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாதியின் பெயராலும் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுக்கு யாரை வந்து அந்த இடத்துல வந்து பிபிசி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய நடிகர் கண்ணன் அவர்கள். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலா படத்துல பிரேம்ஜி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அவர் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவருமே குறிப்பிடுறார். நான் கண்ணகி நகரை சார்ந்தவன் அப்படிங்கிறதுனாலேயே எனக்கு வந்து மற்ற இடங்கள்ல நான் போய் வீடு வாடகைக்கு கேட்கும் போது அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னுடைய துறை சார்ந்து வேலைகளுக்காக நகரத்துக்குள்ள இடங்கள்ல வந்து போகணும், வந்துட்டு போகிறது அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்றதுனால கண்ணகி நகர்லேருந்து என்னால் இந்த பக்கம் வர முடியல, ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குன்றதுனால நான் வீடு வந்து வாடகைக்கு தேடினேன். ஆனால் அது வந்து நான் அந்த ஏரியாவை சேர்ந்த நபர் அப்படிங்கிறதுனாலேயே எனக்கு வந்து வீடு கொடுக்க மறுக்கிறாங்க, சொந்தமாக வீடு வாங்கினாதான் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவருமே பதிவு பண்ணியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் சரி இவங்க கூட பிரபலம் இல்லை இங்கே அவங்களுடைய இயற்பெயரையோ இல்லை அவங்க இருக்கக்கூடிய நகரத்தையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஏரியாவையோ குறிப்பிட்டு இது மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு நபர் மூன்றாவதாக ஒரு நபர்கிட்டையும் இது மாதிரியான விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. அவர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். அவருடைய பெயர் ராபர்ட் சந்திரகுமார். அவர் கல்வியில் நல்ல முன்னேறி இருக்கிறாரு, இப்போ வழக்கறிஞராக இருக்கிறாரு. ஆல் ஆப்வியஸாக வந்து அப்போ பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு மேம்பட்ட நபராக அவர் இருந்தாலும் கூட அவர் வீடு வாடகைக்கு கேட்கும் போது அவருடைய பின்புலத்தை வந்து பார்க்குறாங்க, எங்கே இவங்களுடைய பூர்வீகம் எங்கே, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவருமே வந்து வருத்தப்பட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய பூர்வீகம் மாஞ்சோலை எஸ்டேட்டு, ஸோ நான் அங்கேருந்து வந்தவன் அப்படிங்கிறதுனால எனக்காக வந்து வீடு வந்து யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கொடுத்தாலும் கூட குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம் கூட வந்து என்னால் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. ஏதேதோ காரணங்கள் சொல்லி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக என்னை வந்து அந்த வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது அப்படிங்கிறத அவருமே பதிவு பண்ணுறாரு.
ஒரு பக்கம் manusiyaputhiran பதிவு பண்றாரு, இன்னொரு பக்கம் கண்ணன் பதிவு பண்றாரு, இந்த பக்கம் ராபர்ட் சந்திரகுமார் பதிவு பண்றாரு. ஓரளவுக்கு எல்லாருமே வந்து கல்வி அறிவு பெற்ற நபர்கள் தான். அவங்களுமே பொருளாதாரத்துல ஓரளவுக்கு மேம்பட்ட நபர்களாக இருக்கிறாங்க. இவங்களுக்கே இந்த மாதிரியான நிலைமை அப்படின்னா இஸ்லாமிய மதத்திலையும் சரி, தலித் மக்கள்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க படிப்புல பின்தங்கி இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு மிகவும் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த குஜராத் விஷயத்துல வந்து நான் எடுத்துக்காட்டா சொல்லியிருந்தேன் இல்லையா, இரண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஆறுல வந்திருந்தது அப்படின்றப்போ அந்த பூகம்பம் அப்படிங்கிறது வந்து இயற்கை பேரழிவு, அதை வந்து நம்ம யாராலையுமே தடுக்கவே முடியாது. ஆனால் அதுக்கப்புறமாக அந்த நிவாரண தொகையில வந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து செயற்கையான பேரழிவு அப்படின்னு சொல்லிட்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து இயற்கையான பேரழிவுகள்லேருந்து நம்ம யாருமே யாராலையுமே வந்து காப்பாற்ற முடியாது. அது நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடந்து தான் ஆகும். ஆனால் இது மாதிரியான செயற்கையான விஷயங்கள் மூலமாக ஒருத்தங்களை வந்து தன்னுடைய பக்கத்து வீட்டில் வரக்கூடாது, இல்லை இவங்களுக்கு நாங்கள் வீடு தர மாட்டோம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து ஆராயும் போது அவங்க பொதுவாக சொல்லக்கூடிய காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை தலித்துகள்னு சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, வீட்டை க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்க, சுத்தபத்தமாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற பொதுப்படையான ஒரு விஷயம் இந்த சமுதாயத்தில் இருக்குது. அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிற விஷயம்தான் இங்கே வந்து பிரதானமாக சொல்லப்படுது. இப்போ வந்து முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அப்படியே ஒருவேளை அவங்க அவங்களுக்காக யாராவது வந்து வீடு கொடுக்கணும்னு முன் வந்தாலும் கூட அவங்க ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனையும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு மற்ற நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாடகையை விட இவங்களுக்கு அதிகமான வாடகைக்கு வீடு கொடுக்குறாங்க. இரண்டாவது, அசைவம் உண்ணக்கூடாது, இல்லை இந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, இத்தனை மணிக்கு மேலே நீங்கள் வந்து வெளியில் போகக்கூடாது, இந்த டைமுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடணும், பெட்ஸ் வளர்க்கக்கூடாது, இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதா அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. பியூ ஆராய்ச்சி மையம் இதே விஷயம் தொடர்பாக இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் மத மதத்தோடவோ சாதியினோடவோ வந்து பிணைக்கப்பட்டிருக்குது. எந்த இடத்துல வந்து கல்வி அப்படிங்கிறது முதன்மையாக ஆக்கப்படுகிறதோ அப்போ அந்த இடத்துல சாதியும் மதமும் உடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஓரளவுக்கு கல்வி அறிவு பெற்றவங்க, ஓரளவுக்கு பட்டப்படிப்பு, ஒரு யூஜி பிஜி முடித்தவங்க, இல்லை அது மாதிரியான சூழல் இருக்கக்கூடிய இடங்கள்ல பக்கத்து வீட்லேயோ இல்லை அவங்க வீட்லேயே வந்து வாடகைக்கு குடியிருக்கக்கூடியவங்கள் முஸ்லீம்களாகவோ தாழ்த்தப்பட்ட மக்களாகவோ இருக்கிறதுல அவங்களுக்கு எந்த சிக்கலுமே இருக்கிறது இல்லை. ஆனால் படிப்பறிவில் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஒரு மேல் படிப்பு வரைக்கும் போகாத நபர்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது மாதிரியான விஷயங்கள் வந்து கசப்பாக இருக்குது, அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க அவங்களுடைய ஆராய்ச்சியின் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. மனிதத்தன்மை அப்படிங்கிற ஒன்றும் கல்வி ஓரளவுக்கு எல்லா மக்கள்கிட்டையும் இன்னும் அதிகப்படியாக போய் சேரும் பட்சத்தில் இது மாதிரியான விஷயங்கள் இருக்காது. ஆனால் இன்னமும் கூட முஸ்லீம் மதத்தை சார்ந்த மக்களும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களும் சரி, அவங்களுக்கான வாழ்க்கையை நடத்துவதற்காக போராடக்கூடிய போராட்டங்களில் இதுவும் ஒரு போராட்டமாக இருக்குது. ஏற்கனவே அவங்களுக்கு இந்த சமுதாயம் இன்னும் பல சிக்கல்களை வச்சிருக்குது, அதில் இதுவும் ஒரு சிக்கலாக அவங்களுக்கான வாழ்க்கை போராட்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான் கல யதார்த்தம்.